அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. வாழ்க்கையில் வந்து நண்பர்கள் எதிரியாகக்கூடிய தன்மை எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் இருக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் எல்லோரும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா எல்லா மனிதனுக்குமே நண்பர்கள் தேவைதான். ஆனால் அந்த நண்பர்களே எதிரியாகக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் வந்து வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். நம்ம கஷ்ட கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஏதாவது ஒரு ஆறுதலுக்காக ஒரு நண்பர் கண்டிப்பாக தேடுவோம், அது இருக்கும். கஷ்டப்பட்டு வந்து கொஞ்சம் அதிலிருந்து நிவர்த்தி ஆன பிறகு கஷ்டப்படும் போது அந்த நபர் வந்து நமக்கு கொஞ்சம் ஆறுதலாக, கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, காலத்துக்கு பிறகு சரியாயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக தான் இருப்பார். ஆனால் அதே நபர் வந்து எதிரியாக மாறுவார். நம்ம முகத்துக்கு நேரே வந்து சில மைனஸான விஷயங்களை நம்மளை டென்ஷன் ஆக்குற மாதிரி செய்வார். அதாவது நாம் வந்து ஒரு நிலையிலிருந்து மீண்டு வந்த பிறகு, மீண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறது தெரிஞ்சாச்சுன்னா எந்த ஒரு நண்பனுக்கும் நீங்கள் ஜாதக ரீதியாகத்தான் நம்ம எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்கிட முடியுமே தவிர, புற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் நாம் நம்பி ஏமாறக்கூடிய ஒரு லெவலில் தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்கும். நம்பி ஏமாறக்கூடிய லெவலில் தான் இருக்கும். அப்போ இந்த நம்பி ஏற ஏமாறக்கூடிய அளவில் நம்ம இருப்பதை எதன் மூலமாக நம்ம கண்டுபிடிப்பது? ஜாதக ரீதியாக தான் கண்டுபிடிக்கணும். அப்போ ஜாதக ரீதியாக தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நண்பன் எதிரியாக மாறக்கூடியது யார்? நண்பன் எதிரியாக மாறக்கூடியது யார்? அப்போ மூணாம் இடம், அப்போ மூணாம் இடம்தான் நட்பு நட்பு சார்ந்த விஷயத்தில் வந்து ஏமாறுவோமா ஏமாற மாட்டோமா என்பதை தீர்மானிக்கக்கூடியது. எந்த இடம்? மூணும் ஆறும் தான். அப்போ இந்த மூணும் ஆறும் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒவ்வொரு லக்கணங்களுக்கு எந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியத்தில் இருக்கிறது என்பதை பார்த்துத்தான் நீங்கள் நட்பு கொள்ளலாமா, உங்களை ஏமாத்திடுவாங்களா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் வந்து என்ன சொன்ன, இப்போ மேச லக்கணம் அப்படின்னு எடுத்தாச்சுன்னா மூணு குடையவர் யார்? புதன். ஆறு குடையவர் யார்? புதன் தான். அப்போ இந்த மூணு மூணு குடையவனும் ஆறு குடையவனும் ஒருவனே ஆகிவிட்டு விட்டான் என்று சொன்னால் மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் உங்கள் நீங்கள் நட்பால் என்னைக்கு இருந்தாலும் ஏமாந்துருவீங்க.
நட்பால் வந்து நீங்கள் ஏமாந்துருவீங்க. என்ன என்ன காரணம்? உங்களுடைய லக்னாதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு வந்து பரம எதிரி யார் என்று சொன்னால் வந்து புதனும் புதன் தான். அந்த புதன் வந்து எந்த எந்த இடத்துல இருக்கிறானோ, மூணுக்கும் ஆறுக்கும் உடையவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு ஏமாற்றத்தை சந்திப்பீர்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா வந்து என்ன சொல்கிறான்னா, மேச லக்கணம். மேச லக்கணத்திற்கு மூணுக்கும் ஆறுக்குடைய புதன் வந்து என்ன சொன்னால் ஏழாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறதுனால அந்த அம்மா வந்து நம்பி கெட்டது தான் ஜாஸ்தி. படக்குன்னு நம்பிடும். ஆனால் நட்பு தோற்று போயிடும், வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ மேச லக்கணத்திற்கு நண்பர்களிடமும் கவனமாக இருக்கணும், நண்பர்களிடம் கவனமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் என்று சொல்லி சொல்லக்கூடியவன் உங்களை வந்து எப்போ இருந்தாலும் விஷம் வச்சு செய்வனை வச்சு கொண்டு விடும். ஓகேவா? கவனம். ரிஷப லக்கணத்திற்கு மூணு குடையவன் யார்? சந்திரன். இந்த மூணு குடைய சந்திரன் தான். ஏன்னா ஒரே ஆதிபத்தியம் தான். ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் அவர் வரல, மூணு குடையவன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியத்தில் வர்றாரு. அப்போ ஆறு குடையவராக யார் வர்றார்? சுக்கிரனே வர்றார். அவருக்கு அவரே வந்து என்ன சொன்னால் ஆப்பு வைக்கிறக்கூடிய ஆதிபத்தியம். இந்த இந்த புதனும் சுக்கிரனும் வந்து என்ன சொன்னான்னா சேர்ந்து விட்டார்கள். மூணாம் இடம் என்பது ஒரு உபஜயஸ்தானம் தான். அந்த உபஜயஸ்தானத்தோடு வந்து ஆறு குடையவன் வந்து சம்மந்தப்படக்கூடாது. மூணு குடையவன் வந்து நல்லவன் தான். அந்த நல்லவன் வந்து நல்லவனோடு சேர்ந்து வந்து ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய கிரகம் வரக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடம் என்பது ரோகத்தையும் துரோகத்தையும் செய்யக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடையது. அப்போ ரிஷபலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் சந்திரன் என்று சொல்லக்கூடிய தாய் விஷயத்திலும், சந்திரன் என்று சொல்லக்கூடிய உடன்பிறப்பு விஷயத்திலும், ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் களத்திர விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கும். களத்திர விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால தான் நாங்களாம் சொல்லுவோம், ரிஷப லக்கணத்தில் பிறந்து விட்டாயா நீ நல்லா முதல்ல படித்து ஒரு வேலைக்கு போயிரு. ஆ பெண் ஆண் வந்து வேலைக்கு போனால் தான் வந்து வாழ்க்கை. அப்போ இவர்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகமும் மூன்று குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகம், மூன்று குடையவன் வந்து என்ன சொன்னான்னா சந்திரன். அந்த சந்திரன் எப்போ இருந்தாலும் ஒரு விதத்தில் வந்து இந்த லக்கணத்திற்கு வந்து பிரச்சனைக்குரியவராக வருவார். அது ரெண்டாவது என்ன சொன்னான்னா, ஏடகூடமான இடத்துல உட்காந்துடக்கூடாது, ஆறாம் இடத்துல போய் உட்காந்துடக்கூடாது, ஆறாம் இடத்துல போய் உட்காந்துடக்கூடாது. அதாவது என்ன சொன்னால் ரிஷப லக்கணத்திற்கு வந்து பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கேந்திரங்கள் தான். ரிஷப லக்கணத்திற்கு வந்து பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பு கேந்திரங்கள் தான். அந்த கேந்திரங்களில் இதில் போய் இதில் போய் உட்கார்ந்து இவங்க யாராவது கனெக்டடாகி உட்கார்ந்துட்டாங்கன்னா பாதிக்கப்படுவீர்கள். அப்போ எப்பயுமே நீங்கள் வந்து உங்களுக்கு பொறுத்தவரை என்ன சொன்னான்னா, மூணு அப்படிங்கிறது என்ன சார்? நட்பு நட்பு. ஆறு என்பது ரோகம். இந்த ரெண்டுமே ஒரே கிரகமாக வந்தாலும் நீங்கள் வந்து என்ன சார் நட்பை குறைத்து கொள்வது நல்லது. ரிஷபத்திற்கு வந்து மூணு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் சந்திரனாகவும் ஆறு குடையவர் சுக்கிரனாக வந்து வந்து விடுகின்ற காரணத்தினால் இவர்களுடைய இணைவு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஏதாவது ஒரு விதத்தில் இருந்தால் பாதிப்பு. அதனால் ரிஷபலக்கணக்காரர்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா தாயிடமும் களத்திரத்திடமும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து மிதுன லக்கணம். மிதுன லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னா சூரியன். சூரியன் தான் மூணு குடையவர். ஆறு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாயாக இருக்கிற காரணம் இந்த சூரியனோடு செவ்வாய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சேரக்கூடாது. சூரியன் we we சூரியனோடு செவ்வாய் சேரக்கூடாது. சூ சூரியன் போய் வந்து என்ன சொன்னான்னா விருச்சிகத்தில் உட்காரக்கூடாது. உட்காந்தாச்சுன்னா என்ன சொன்னான்னா வந்து மிதுன லக்கணத்திற்கு வந்து பாதிப்பு வந்துடும். அப்போ மூணு என்பது நட்பு. அந்த மூன்றை கெடுத்து கெ கெடுத்து என்ன சொன்னா துரோகத்தை பண்ண வைப்பது இந்த ஆறு. துரோகத்தை பண்ண வைப்பது ஆறு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இந்த கிரகங்களிடம் மிதுன லக்கணத்தில் பிறந்தவர்கள் சூரியன் உங்களுக்கு நல்ல நல்லதை தான் செய்வார். ஆனால் அவருடன் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய் சேர்ந்தாலோ பார்த்தாலோ நீங்கள் நட்பால் பாதிக்கப்படுவீர்கள். கவனமாக இருந்து கொள்ளணும். கடகம். கடகத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா மூணு குடையவர் யார் என்று சொன்னால் புதன். அப்போ மூணு குடையவர் புதன் அப்படின்னு சொல்லி வரும்போது ஆறு குடையவர் யார்? கடகத்திற்கு வந்து ஆறு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் குரு. அப்போ இந்த மூன்றாம் இடம் என்பது எப்பயுமே நம்மளை வந்து ஜெயிக்க வைக்கக்கூடியதான். அவரோடு ஆறு குடையவர் சம்பந்தப்படக்கூடாது. சம்பந்தப்பட்டால் நம்ம வந்து என்ன சொல்ல உஷார் ஆயிரணும். உஷார் ஆகலைன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நண்பனால், உற்ற நண்பனால் என்னைக்கு இருந்தாலும் பாதிப்பை வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். அதற்கடுத்து சிம்மலக்கணம். சிம்மலக்கணம் வந்து எப்பயுமே நண்பனால் தான் கெடுவான். ஏன்னா மூணு குடையவர் சு சுக்கிரன், பத்து குடையவர் யார்? சுக்கிரன். சிம்மலக்கணத்திற்கு மூணு குடையவரும் பத்து குடையவரும் சுக்கிரனாக வந்து வந்து வந்துடுறாங்க. அப்போ மூணு குடையவனும் பத்து குடையவனும் சுக்கிரனாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா ஏற்கனவே சிம்மலக்கணத்திற்கு வந்து சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவன் பாதகாதிபதி தான். அப்போ அந்த பாதகாதிபதி அப்படின்னு சொல்லி வரும்போது சிம்மலக்கணத்திற்கு வந்து ஆறு குடையவன் சனி. அப்போ இந்த சுக்கிரனும் சனி ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஜாயிண்டிங் ஆகக்கூடிய சூழ்நிலை வந்து விட்டதுன்னா சிம்மலக்கணத்தை ஏமாற்றிடுவாங்க. ஏன்னா மூணு குடையவன் வந்து என்ன சொன்னான்னா நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியவனாக இருந்தாலும் அந்த ஆறு குடையவன் சம்பந்தப்பட்டு விட்டான் என்று சொன்னால் நீங்கள் நண்பர்களால் ஏமாற்றப்படுவீர்கள்.
இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்க. அதுக்கடுத்து என்ன சொன்ன கன்னி லக்கணம். கன்னி லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து ஆ மூணு குடையவன் யார்? அந்த மூணு குடையவன் வந்து செவ்வாய். ஏற்கனவே மூணு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் செவ்வாயாகவும் ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் சனியாகவும் வருகிறான். அப்போ இந்த மூணு குடையவன் என்று சொல்லக்கூடியவன் வந்து மூ மூணு குடையவனாகவும் வர்றான், எட்டு குடையவனாக வர்றான். அப்போ இந்த மூணு குடையவன் எட்டு குடையவனாக வருகின்ற காரணத்தினால கன்னி லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே நட்பு வட்டத்தில் மிக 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 கவனமாக இருக்கணும். ஏன்னா மூணு குடையவனும் எட்டு குடையவனாக வந்துட்டான். இதில் வேறு வந்து என்ன சொன்ன, இந்த மூணு குடையவனோடு சனி சம்பந்தப்பட்டு விட்டால் பெரிய போராட்டங்களை கவனமாக இருக்கணும். அதுக்கடுத்து துலா லக்கணம். துலா லக்கணத்துக்கு நண்பர்கள் தேவையே இல்லை. ஏன்னா மூணு குடையவனே ஆறு குடையவனாக வந்துடுறான். குருவே மூணு குடையவன் ஆறு குடையவனாக வந்துடுறான். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து இந்த மூணாம் இடத்தை வந்து ஆறு குடையவன் பார்த்துட்டான்னு வைங்க, என்றைக்கு இருந்தாலும் நண்பர்கள் வந்து என்ன சொன்னான்னா வாழ்க்கையில் நீங்கள் யாரை நூறு பெர்சன்ட் நம்பி இருக்கிறீர்களோ அவர்கள் வந்து என்ன சொன்னான்னா இக்கட்டான சூழ்நிலையில் ஃபோன் எடுக்க மாட்டான். இல்லைன்னா என்ன சொல்கிறான்னா வந்து அது ஏதோ ஒரு விதத்தில் வந்து இதெல்லாம் நான் அனுபவப்பட்டிருக்கேன். எனக்கு வந்து என்ன சொன்னால் ஒரு நண்பர் கூட உற்ற நண்பர்கள் கிடையாது. உண்மையை சொல்ல போனால் என்னை நலம் விசாரிப்பதற்கு ஹலோ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு வந்து ஒரு நண்பர் கூட கிடையாது. ஏன்னா எனக்கு மூணு குடையவனே ஆறு குடையவன். அந்த மூணு குடையவனே ஆறு குடையவன் மூணாம் இடத்துல போய் லக்னாதிபதி உட்காந்துட்டான். லக்னாதிபதி உட்காந்து அங்கேருந்து என்ன சொன்ன ஆறு குடையவன் என்று சொல்லக்கூடிய கிரகமாகிய குரு வந்து என்ன செய்ய ஏழாவது பார்வையை பார்க்குறாரு. எவனை நம்பினாலும் கடைசியில் ஆப்பு வைப்பான். ஆப்பு வச்சுட்டு என்ன சொன்னால் கேஷுவலாக நம்ம முன்னாலே வருவான். எனக்கு வந்து என்ன சொன்னா ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. நம்ம வந்து ஒருத்தரை நம்பி வந்து இவ்வளவோ வந்து ஆத்மார்த்தமான நட்பு இருக்கும். துலா லக்கணத்தை பொறுத்தளவில் ஒரு பெரிய அற்புதமான லக்கணம். அந்த லக்கணம் ஒரு ஆத்மார்த்தமான லக்கணம். அந்த ஆத்மார்த்தமான லக்கணத்தை வந்து எவன் ஏமாற்றினாலும் கண்டிப்பாக இன்றைக்கு வரைக்கும் நிறையா பேர் என்ன சொன்னாங்க, அத்தனை பேரும் சீரழிஞ்சிருக்கு, இறப்பு வரை கூட போயிட்டாங்க, ஒன்றுமில்லாமல் போயிட்டாங்க, சொத்து பத்துக்கள்லாம் இழந்து தெருவில் நிற்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. ஏன்னா துலா லக்கணத்தை பொறுத்தவரை ரெண்டு பேரும் ஒரு இடத்துல உணவு சாப்பிட்டு பிறகு ஏமாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரும்போது கேஷுவலாக ஏமாற்றிடுவாங்க. ஏன்னா மூணு குடையவனே ஆறு குடையவனாக வந்துடுறோம். அப்போ ஏன் வந்து மூணு குடையவன் நட்பு அப்படிங்கும்போது, ஏன்னா வந்து ஏழாம் பாவத்திற்கு வந்து என்ன சொன்னேன்னா ஒன்பதாம் பாவம் யாருன்னா வந்து மூணாம் பாவம். ஏழாம் பாவத்திற்கு ஏழாம் பாவம் என்பது நண்பன். அந்த நண்பனுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இடம் வந்து என்ன சொன்னால் மூணாம் பாவம். அதனால தான் மூணாம் பாவம் என்பது ஒரு அன் ஆத்மார்த்தமான நட்பு.
அப்போ அந்த ஆத்மார்த்தமான நட்போடு வந்து ஆறுக்குடையவன் சேரும்போது பிரச்சனை வந்துடும். அதற்கடுத்து விருச்சிக லக்கணம். விருச்சிக லக்கணத்தை ஏமாற்ற முடியாது. ஏன்னா அவங்களே வந்து எல்லாத்தையும் வந்து போட்டு பார்க்கக்கூடிய ஆள்கள். ஏன்னா லக்கணாதிபதி ஏ ஆறு குடையவன், மூணு குடையவன் யார்? சனி. அப்போ இவர்களை ஏமாற்றுவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்படி நீங்கள் ஏமாத்துனீங்கன்னா என்ன சொல்கிறான்னா, இவங்க கடைசியில் என்ன சொன்னால் ஏமாத்துறவனை கொலை பண்ணுற அளவுக்கு போயிடுவாங்க. அது அதுக்கு நீங்கள் தயாராக இருந்துக்கிடணும். அதனால் விருச்சிக லக்கணத்தில் எப்போ விருச்சிக லக்கணத்துக்காரங்கக்கிட்ட எப்பயுமே பார்த்து தான் பழகணும். அவன் பார்த்து பழகணும் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒருத்தன் விருச்சிக லக்கணக்காரன் நம்மகிட்ட கிடக்கான் கிளையண்ட்டு. அது பேசும்போது என்ன செய்வான்னு தெரியுமா, அவன்கிட்ட பெரிய பந்தாத்தனம் இருக்கும். நம்மகிட்ட வந்து வந்து ஒரு காரியத்திற்காக வர்றான். ஆனால் வந்துட்டு என்ன சொல்கிறான்னா, அவனை ரொம்ப வந்து என்ன சொன்னால் கவனிக்கணும். நீ ஒரு கிளையண்ட் என்பவன் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம நல்லா தான் பார்ப்போம். அதே சமயத்தில் அவனுடைய நோயை வந்து நம்ம தலையில எல்லாம் எடுத்துலாம் போட முடியாது. ஒரு கிளையண்ட்டுனா கிளையண்ட் எதுக்க உட்காந்துருக்கிறவன் தான். அவனை போய் ரொம்ப அளவலாகணும். அந்த கர்மா வந்து நம்மளை ஈஸியாக ரெஃப்ளெக்ட் பண்ணிடும். அப்போ ரெஃப்ளெக்ட் பண்ணும்போது என்ன சொன்னால், அவனுடைய எதிர்பார்ப்பு என்ன இருக்கும் அப்படின்னா வந்து, அந்த சனி லக்கணத்துக்கு மூணு கூடையவர் யாருன்னா சனி, ஆறு கூடையவர் இவனுடைய லக்கணமே வந்துடும். இவன் சனியை வாயால் கட்டுப்படுவான். அப்போ என்ன சொல்கிறான்னா, அவனை எவ்வளோ தூரத்துக்கு கட் பண்ணணுமோ கட் பண்ணி விட்டுரும். அப்போ விருச்சிக லக்கணத்துக்காரர்களை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து, அவர்கள் வந்து ஏமாற்ற முடியாது. ஆனால் அவர்களை நம் பக்கத்தில் வந்து நட்பாக வந்தாலும் நாம் வந்து அவ்வளோ தூரத்திற்கு வந்து அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு கலட்டி எடுத்து விட்டுறணும். அது வந்து ஒரு ஆபத்தான லக்கணம். தனுசு தனுசுவை வந்து ஈஸியாக வீழ்த்திடுவாங்க. என்ன காரணம், மூணு குடையவன் வந்து சனி, ஆறு குடையவன் சுக்கிரன், இவர்கள் ரெண்டு பேருமே நண்பர்கள். அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து, இந்த தனுசுக்கு மூணு குடையவன் ஆகிய சனியோடு வந்து சுக்கிரன் தொடர்பு வந்துச்சுன்னா இவர்கள் ஏமாளி ஆக்கி விட்டுருவாங்க. அதனால் கவனம். மகர லக்கணத்திற்கு நண்பர்கள் அதிகமாக இருக்க மாட்டாங்க. மகர லக்கணத்திற்கு நண்பர்கள் அதிகமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா வச்சுக்கிடவும் மாட்டாங்க. காரணம், மூணு குடையவர் குரு, ஆறு குடையவர் புதன். அப்போ இந்த மூணு ஆறு குடையவர் அப்படின்னு சொல்லி வரும்போது அதிகமான நண்பர்கள் இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மி. என்ன காரணம்னா, மூணாம் இடம் என்பது குரு வீடாக வந்துடுது, ஆறாம் இடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன் வீடாக வருது. இது என்றைக்குமே வந்து என்ன சொல்கிறான்னா உபஜயஸ்தானங்களுக்கு வந்து அதற்கு அதுவே பாதிப்பை தரும். அதனால் அவ்வளோ தூரத்துக்கு நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. கும்பலக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா மூணு குடையவர் யார்? மூணு குடையவர் என்று சொல்லக்கூடியவர் வந்து என்ன சொல்கிறான்னா செவ்வாய். அந்த மூணு குடைய செவ்வாய், ஆறு குடைய சந்திரன், இவர்கள் ரெண்டு பேரும் சம்மந்தப்படக்கூடாது. சம்மந்தப்படாமல் இருந்தால் ஓகே, மூணாம் இடம் வந்து உபஜயஸ்தானம் வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்கும். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து அந்த மூணு ஆறு குடையவர்கள் தொடர்பு வந்துவிட்டது என்று சொன்னால் நாம் நண்பர்களிலிருந்து ஒதுங்கிடணும். அதே சமயத்தில் மீன லக்கணத்திற்கு மூணு குடையவர், மூணு குடையவர் யார்? மூணு குடையவர் வந்து சுக்கிரன். ஆறு குடையவர் யார்? சூரியன். இந்த மூணு ஆறு குடையவர்கள் எங்காவது சம்பந்தம் பெற்றுவிட்டாலோ, இவருடைய நட்சத்திரத்தில் அவரும் அவருடைய நட்சத்திரத்தில் இவர்கள் இவரும் உட்கார்ந்துட்டாங்கன்னா இவர்கள் பெண்களால் பயங்கரமான அசிங்கங்களையும் பிரச்சனைகளையும் தன்மைகளையும் பட்டு விடுவார்கள். அப்போ இதிலிருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, மூணாம் இடம் என்பது ஒரு அற்புதமான உபய உபஜயஸ்தானம். அந்த உபஜயஸ்தானத்திற்குண்டான கிரகத்தோடு ஆறு குடையவன் சேரக்கூடாது. புரிஞ்சிருச்சா? அப்படி சேர்ந்துட்டா நண்பனிடம் இருந்து நண்பனே தேவையில்லை, நண்பனே தேவையில்லை. மூணு குடையவனோடு ஆறு குடையவன் சம்பந்தப்பட்டு விட்டால், மூணாம் இடத்தை ஆறு குடையவன் பார்த்து விட்டான், மூணு குடையவரை வந்து ஆறு குடையவன் பார்த்து விட்டால் உங்களுக்கு நட்பு வேண்டாம். அவர்களால் நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஏமாற்றப்படுவீர்கள். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. இது நண்பர் எதிரி ஆகிவிடும். எனக்கெல்லாம் நண்பர் நிறைய எதிரி, நண்பர்கள் தான் எதிரி ஆகிட்ட பழகிட்டு போயிட்டு என்ன சொல்கிறான்னா வந்து நிறையா வந்து என்ன சொல்கிறான்னா அவன் அதுக்கடுத்து வந்து என்ன சொன்ன, நம்ம ஒரு கஷ்டத்துலேருந்து ரிலீஃப் ஆன பிறகு அதை அவனுக்கு ஜீரணிக்க முடியாது. ஏன்னா நம்முடைய கிரக நிலையில் அப்படி இருக்கிறது. அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா முடிஞ்ச வரைக்கும் என்ன சொல்கிறான்னா யார்ட்டையும் பேசாமலே இருந்துக்கிட்டது தேவையில்லை, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. அப்போ உங்களுடைய மூணாம் இடம் என்பது நட்புக்கு உண்டானது, நட்புக்கு பாக்கியம். அப்போ நட்புக்கு பாக்கியம் ஏழுக்கு ஒம்பது குடையவர். இப்போ ஒருத்தர் மேச லக்கணம் அப்படின்னு வைங்க, மூணு குடையவர் யார்? மூணு குடையவர் என்று சொல்லக்கூடிய கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து புதன். அந்த புதனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணத்துக்கு ஒம்பது குடையவர் யார்? குரு. அப்போ அதனால தான் என்ன சொன்னோன்னா மூன்றாம் இடம் என்பது நல்ல நட்பு அப்படின்னு சொல்கிறோம். அந்த அது ஒரு உபயஜெயஸ்தானம். ஆனால் அவரோடு ஆறு குடையவன் சம்பந்தப்படக்கூடாது. அப்படி சம்பந்தப்பட்டால் நீங்கள் பெரிய இழப்பீடுகளை சந்தித்து நண்பனால் பயங்கரமான மைனஸை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். இன்றிலிருந்து திருந்திக் கொள்ளுங்கள். நட்பு அதாவது வந்து நண்பன் தேவைதான். ஆனால் ஜாதக ரீதியாக நாம் ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும்னா உங்களுடைய மூணு குடையவனோடு ஆடு ஆறு குடையவன் மூணாம் இடத்தோடு ஆறு குடையவன் தொடர்பு பெற்றால் உங்களை ஏமாற்றுவான். அதில் மாற்றம் நான் இதில் எல்லாத்தையும் பார்த்துடுங்க. இதில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த ஆ மூணு குடு மூணு குடையவனும் ஆறு குடையவனு தொடர்பு எந்தெந்த கட்டங்கள் இருக்கும் பாரு. லக்கணத்தில் இருந்தால் லக்கணாதிபதி ஏமாறுவார். ரெண்டாம் இடத்துல போய் மூணு ஆறு குடையவன் தொடர்பு இருந்தால் பணத்தால் ஏமாற்றம். மூணு மூணாம் இடத்துல மூணு குடையவனோடு மூணு மூணாம் இடத்துல வந்து மூணு ஆறு குடையவன் சேர்க்கை இருந்ததுன்னா இளைய சகோதரத்தால் ஏமாற்றம். நாலாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா மூணு ஆறு குடையவன் சேர்க்கை இருந்தால் பூமியால் ஏமாற்றம், தாயால் ஏமாற்றம். ஐந்தாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து மூணு குடையவன் ஆறு குடையவனுடைய சம்பந்தம் ஏற்பட்டு, ஐந்தாம் இடத்திற்கு மூணு குடையவனும் ஆறு குடையவன் சம்பந்தம் ஏற்பட்டுச்சுன்னா பிள்ளைகளால் ஏமாற்றம். ஆறு ஆறாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறா, ஆறாம் ஆறாம் இடத்து இடத்துல மூணு குடையவனும் ஆறு குடையவனும் சேர்க்கை இருந்ததுன்னா தொழிலாளியால் ஏமாற்றம். ஏழு குடை ஏழாம் இடத்துல போய் வந்து மூணு ஆறு குடையவன் சேர்க்கையோ இருந்தது என்று சொன்னால் மனைவி ஏமாற்றிடுவா, மனைவி மனைவி ஏமாற்றிடுவா. எட்டாம் இடத்துல போய் வந்து என்ன சொன்னால் மூணு ஆறு குடையின் சேர்க்கை இருந்ததுன்னா ஆயில் சார்ந்த விஷயத்தில் வந்து நம்பி இருப்போம், ஏமாந்துருவோம். ஆயில் இன்சூரன்ஸில் ஏமாந்துருவோம். ஒன்பதாம் இடத்துல வந்து மூணு ஆறு குடையவனுடைய சேர்க்கை இருந்தது என்று சொன்னால் தகப்பனாரால் ஏமாற்றப்படுவோம். பத்தாம் இடத்தில் வந்து மூணு ஆறு குடையவனுடைய சேர்க்கை இருந்ததுன்னா, சம்பந்தம் வந்ததுன்னா தொழிலில் உங்களை ஏமாற்றிடுவாங்க. பதினோராம் இடத்துல வந்து என்ன சொன்னால் மூணு ஆறு குடையவனுடைய சம்பந்தம் பதினோராம் இடத்திற்கு வந்துவிட்டால் லாபத்தை வந்து தின்னுட்டு போயிடுவாங்க. பன்னெண்டாம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா மூணு குடையவனும் மூணு மூணாம் இடத்திற்குடையவனும் ஆறாம் இடத்திற்குடைய மூணு ஆறு குடையவருடைய சம்பந்தம் பன்னெண்டாம் இடத்துக்குடையவனும் உங்கள் சேமிப்பு வந்து என்ன செய்ய இன்னொருத்தன் கையெழுத்து போட்டு எடுத்துகிட்டு போயிடும். இதெல்லாம் உண்மையான நூறு பெர்சன்ட் உண்மை. இதை நுணுக்கமாக உள்ளே போகணும், அவ்வளோதான். நுணுக்கமாக போய் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா நண்பன் எதிரியாவானா, நண்பன் எதிரியாவானா. அதற்கடுத்து ஏழாம் இடம் என்பது ஏழாம் இடம் என்பது மனைவி ஸ்தானமும் கூட. அதுலேயும் கவனமாக அந்த கிரகத்தோடு, அதாவது வந்து மூணாம் இடத்துக்குத்தான் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுப்போம். அந்த மூணு குடையவனோடு ஆறு குடையவன் சேரக்கூடாது, பார்க்கக்கூடாது. பார்த்தால் வந்து என்ன சொன்னால் நண்பனால் ஏமாற்றப்படுவீர்கள், கவனமாக இருங்கன்னு சொல்கிறோம். அதே சமயத்தில் இதில் ஏழாம் இடத்தோடு இந்த மூணு ஆறு குடையவன் சம்மந்தப்பட்டு விட்டால் களத்திரத்தால் நம்ம ஏமாற்றப்படுவோம். கொண்டாடி ஏமாற்றிட்டு ஓடிட்டா சார் அப்படிம்பாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு கட்டத்திற்கும் உயிர்காரகங்களில் வந்து இந்த மூணு ஆறு குடைய உயிர்காரகங்களுக்கு இந்த மூணு ஆறு குடையவன் சம்பந்தப்பட்டால் அந்த உயிர்காரகங்கள் உங்களை ஏமாற்றும். உயிர்காரகம் எது? லக்கணம், மூணாம் இடம், அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம். சரி, உயிர் உயிர்காரகம் ஏமாற்றம். பொருள்காரகத்தில் போய் இது இதோடைய சம்பந்தம் இருந்தால் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு, அப்போ பொருளாதாரத்தால் ஏமாற்றம். இவ்வளோ தான், இப்படி தான் இருக்கும். இதை கொஞ்சம் நுணுக்கமாக ஒன்றுக்கு ரெண்டு தடவை படித்து பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் என்ன சொன்னா நண்பன் வேண்டுமா வேண்டாமா என்பதை நீங்கள் தீர்மானித்து விடணும். அதனால தான் நான் வந்து நண்பர்களை வந்து அதிகமாக நெருங்க விட மாட்டேன். என்ன காரணம், நம்ம ஜாதகத்தில் வந்து மூணு மூணாம் இடத்தை ஆறுக்குடையவன் பார்த்து மூணாம் இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நம்மளுடைய லக்னாதிபதியே நி நிற்கிறார். அப்போ எப்படா இந்த ஆளை ஏமாற்றலாம் அப்படின்னு தான் நினைப்பான்.
கொஞ்சம் வலிமையான ஆளாக இருக்கிற காரணத்தினால ஆப்பை நல்லா கிளியராக வச்சு விட்டதுனால, அதாவது வந்து நண்பனை போய் நண்பன் இருந்தால்தான் என்னுடைய வாழ்க்கை ஜெயிக்கும்னு நான் நினைக்கவே மாட்டேன் எனக்குன்னு. அதனால தான் நான் எந்த இடத்துக்கு போனாலும் சிங்கிள் தான். யாரும் வந்து எனக்கு துணைக்க வேண்டிய தேவையே கிடையாது. அப்படி துணைக்கு நான் வந்து கூட்டிகிட்டு போகிறதாக இருந்தால் என்னுடைய மனைவியை மட்டும்தான் கூட்டிகிட்டு போவேன், வேறு யாரையும் கூட்டிகிட்டு போக மாட்டேன். என்ன காரணம்னா, அந்த ஒரு ஆதிபத்தியத்திலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தி நாலு வருஷம் ஓட்டிட்டேன். இதெல்லாம் ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள். நண்பன் எதிரியாவானா அப்படிங்கிற இந்த டாப்பிக்கில் இருக்கிற விஷயங்களை ரொம்ப கண்டென்ஸில் மூணு குடையவனோடு ஆறு குடையவன் சம்பந்தம் பெறக்கூடாது. பெற்றால் நட்பிடமிருந்து கொஞ்சம் நல்லா ஒதுங்கிருங்க, பாதிப்பிலிருந்தும் மனஸ்தாபத்திலிருந்தும் தப்பித்துக் கொள்வீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.